நின்று பாக்கணும், அந்த அவனுக்குள்ள இடம் இருக்குண்ணே, போங்கண்ணே. அங்கே கூட நின்று கூட பாருங்க.
ஏ என்ன உட்காருங்க. ஏய் நீ வாழ்றது போய் போய் சொல்லுங்க. உட்காரு, கீழே விடுறேன். என்ன இங்க
ஒரு பாயிண்ட் வாங்க மாட்டாங்க எவனும்.
அண்ணே ஆடுகளை இரண்டுல சின்ன பூம்பட்டி கருவா நினைவாக வாங்கினே, கொஞ்சம் டைம் இல்லைண்ணே.
கத்தி சாக
கனியப்பா வாப்பா. பாலவனத்தா இரண்டு புள்ளிகளும் மத்திய சேனை புள்ளிக்கான முயற்சி. அண்ணே பிளேயரை கையில வச்சுக்கோங்கண்ணே, இல்ல நம்ம பிளேயர் தானே. மத்திய சேனை third raid. Super super.
மழுக்க யாரும் நிக்க கூடாது.
பாலவனத்தா மூன்று புள்ளிகளும் மத்திய சேனை ஒரு வெற்றி புள்ளிகளும்.
அண்ணே உட்காந்து பாருங்கண்ணே.
அண்ணே சின்ன உப்புமட்டி கருவா நினைவாக வாங்கினே, உங்க ஆடுகளை இரண்டு ரெடியா இருக்குண்ணே, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கினே.
போ, இந்த இங்கே கூட கூட உட்காரு போ. அங்க உட்காரு போ. உட்காரு. உட்காந்து பார்த்தா சரி.
அண்ணே ஆடுகளை இரண்டில் சின்ன பூம்பம்பட்டி கருவா நினைவாக வாங்கண்ணே கொஞ்சம் டயம் இல்லைண்ணே. அண்ணே கருவா நினைவாக உங்க ஆப் நட்டு வந்துட்டாங்கண்ணே, வாங்கண்ணே. கன்னியப்பா வாங்கப்பா.
நான் இந்த இங்கே உட்கார சொல்லணும்ல. பூரா அங்கனே உட்காந்தாச்சு, யாரும் வரல இங்கிட்டு.
அண்ணே ஆடு ஒரு ஆறு ரெண்டாவது கொண்டு கொஞ்சம் வாங்கினே. யாருமே அண்ணே வெறுங்க வாக்குனே சும்மா.
இல்ல அங்கனே உட்காந்து.
மத்திய சாலை தேர்ட் ரைட்.
அண்ணே ஆடு ரெண்டு நாலு பேர் அனுப்புறீங்கண்ணே. என்னங்க அங்கேயே எல்லாம் உட்காந்துக்கிட்டா அப்புறம் இங்கெல்லாம் மேட்ச் நடத்தணுமாண்ணே?
அண்ணே கருவா நினைவாக வாங்கண்ணே கொஞ்சம் சீக்கிரம்.
மணி யாராச்சும் ரெண்டு பேரும் பச்சை வாங்கிட்டு எவன் அண்ணே அண்ணே கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காருங்கண்ணே.
பாலவநத்தம் மூன்று புள்ளிகளும் மத்திய சேனை மூன்று புள்ளிகளும் இரு புள்ளிகளும் இரு டீமும் சரியான.
கெஸ்ட்டு எதாவது ஆடுறாங்களா என்ன நம்ம பசங்க? இதில்
அண்ணே ஆடுல ரெண்டுக்கு கமிட்டி ஒரு நாலு பேர் வாங்கினே. கமிட்டி யாருமே இல்லைண்ணே, வெறுங்க பாக்கணே கமிட்டிய.
அண்ணே பாலவநத்தம் கருவா நினைவாக வாங்கண்ணே கொஞ்சம் சீக்கிரம். உங்களை ஆப்னட் வந்துட்டாங்கண்ணே, எவ்வளோ நேரம் அனௌன்ஸ் பண்ண, கொஞ்சம் வாண்ணே. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம்.
கருவானே பாஸ்டரே பாலானே சீக்கிரம் வாங்கினே. உங்க ஆப்பனட் வந்துட்டாங்கண்ணே. உங்க ஆப்பனட் வந்து வெயிட் பண்றாங்க.
பாலவனத்துக்கு தேர்ட் ரைட்.
மத்திய சேனைக்கு தேர்ட் ரைட்.
அண்ணே பாலவநத்தம் நீங்க கொஞ்சம் வாமா வாங்கண்ணே. உங்க ஆப்பரேட்டர் வந்து வெயிட் பண்றாங்க. உள்ளூரா இருந்தா எப்படிண்ணே? நீங்களே வராம இருந்தா கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே. உங்க ஆப்பரேட்டர் வந்து வெயிட் பண்றாங்கண்ணே.
Bonus point. ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். பாலநத்தம் ஐந்து புள்ளிகளும் மத்திய சேனை நான்கு புள்ளிகளும்.
அண்ணே பாலவநத்தம் நீங்க வாரீங்களா இல்லையாண்ணே? கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே. உங்க ஆப்பரேட்டர் வந்து ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்கண்ணே.
எப்பா கருவான் நினைவாக வாங்கப்பா பாலநத்தம், உங்க ஆப்னட் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. டயர் வரலன்னு உங்களுக்கே தெரியும்ல.
வந்து
ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம்.
பா கருவா நினைவு பாசனே பாலவநத்தம். அண்ணே பாலவநத்தம் சீக்கிரம் வாங்கண்ணே.
தேர்ட் ரைட் மத்திய சேனை.
அண்ணே உங்க ஆப்பரேட்டர் வந்து வெயிட் பண்றாங்கண்ணே. பாலவநத்தம் சீக்கிரம் வாங்கண்ணே.
டெக்னிக் பாயிண்ட் மத்திய சேனை. ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
Super tackle two point மத்தியசேனை. இரு டீமும் சம புள்ளிகள் ஏழு ஏழு.
அண்ணே ஃபாலோன்னு தான் வாங்கண்ணே சீக்கிரமா. அவங்க ஆப்னட் வந்துட்டாங்கண்ணே. அப்படியே எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவாங்க அவங்களும்? கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே, உள்ளூர் தான்.
பாட்டு போடாதானே. மத்தியசேனை ஒன் பாயிண்ட்.
நேரம் கையில வச்சுக்கோங்கண்ணே.
போனஸ் மத்திய சேனை. பாலவநத்தம் second raid. Bonus point Palavanatham.
அண்ணே ஆடுகளுக்கு ரெண்டுக்கு ஸ்ப்ரே கொண்டு வாங்கண்ணே.
மத்திய சேனை மூன்று புள்ளிகளும் பாலவநத்தம் ஒரு வெற்றி புள்ளிகளும்.
மத்திய சேனை நான்கு புள்ளிகளும் பாலநத்தம் ஒரு வெற்றி புள்ளிகளும். சூப்பர் சூப்பர், அருமை புடி. பாலநத்தம் இரண்டு புள்ளிகள், மத்திய சேனை நான்கு புள்ளிகள்.
ஆடுகளுக்கு ரெண்டுக்கு ஸ்ப்ரே கொண்டு வாங்கண்ணே.
சுரே அங்கதான்டா இருக்கு. Bonus point Palanatham. Fourth raid Mathiyasanai. Raid out Mathiyasanai. Palanatham நான்கு புள்ளிகளும் மத்திய சேனை நான்கு புள்ளிகளும். பாலநத்தம் ஃபிஃப்த் ரைட். அண்ணே வெளியால கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே. Each one point. இரு டீமும் சம புள்ளிகள் அஞ்சு அஞ்சு. மத்திய சேனை அஞ்சாவது ரைட். மத்திய சேனை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
ஆ.